அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் நவகோள்களின் நல்லாசிகளுடனும் அந்த ஏழுமலையானின் அருளாசிகளுடனும் இந்நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். எம்பெருமான் ஈசனின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. கீர்த்தி திரு அகவல். இதில் 18வது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. துருத்தி தன்னில் அருத்தியோடு இருந்தும் திருப்பனை ஊரில் விருப்பன் ஆகியும் கழுமலம் அதனிற் காட்சி கொடுத்தும் கழுக்குன்று அதனில் வழுக்காது இருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும். திருத்துருத்தி என்ற ஊரில் இறைவன் தனது விருப்பத்திற்கு ஏற்பாற்போல இருந்து அருள் செய்தார் என்பதும், திருப்பனையூரில் மற்றவர்களின் விருப்பத்திற்காக, அதாவது தன் அடியார்களின் விருப்பத்திற்கேற்ப இறைவன் அமர்ந்து அருள் செய்தார் என்பதும், திருக்கழுமலம் என்ற ஊரில் தனது திரு உருவத்தை காட்டி அனைவருக்கும் அருள் செய்தார் என்பதும், திருக்கழுங்குன்றம் அதனில் நீங்காது நின்றும் அனைவருக்கும் குருவருளை கொடுத்து வருகிறார் நம் இறைவன். புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும். புறம்பயம் என்ற ஊரில் இறைவன் அறங்கள் பலவற்றையும் நல்கி அடியார்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கொடுத்தார் என்பதும் நாம் இப்பாடலின் வாயிலாக அறியலாகும் செய்தியாகும். நம் இறைவனின் புகழானது மிகவும் உயர்ந்தது. அது மட்டும் அல்லாது அடியேனுக்கு அடியேனாக இருந்து அருள் புரிபவர் நம் இறைவன். அத்தகைய இறைவனை நாம் மறத்தல் ஆகாது என்றும் நாம் அவரது புகழை பாடுவோமாக. இல்லையென்றாலும் ஒரு நாளில் ஒரு முறையாவது அவரை நம் நினைவில் நிறுத்துவோமாக. நிச்சயம் நம் இறைவனின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.